Srinivasa Shri Venkatesha
Govinda Govinda.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நீங்கள் விரும்பிய ஆண் அல்லது பெண் உங்களது துணையாக வர என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். விரும்பிய துணையை அடைய ஒரு நல்ல குணம் கொண்ட ஒரு நல்ல துணையை தேட வேண்டும் என நீங்கள் நினைக்க வேண்டும். மேலும் லட்சுமி மந்திரம் போன்ற மந்திரங்களை உச்சரித்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல குணமுள்ள துணையை வேண்டிக் கொள்ளலாம். திருமணம் சொர்க்கத்தில் தீர்மானிக்கப்படுகிறது என்றாலும் உங்கள் தேடல் மற்றும் உங்கள் விருப்பங்களை தெளிவாக அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நல்ல விஷயங்களை நீங்கள் தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். நல்ல குணமுள்ள துணை அமைய வேண்டும் என்பதற்கு கண்டிப்பாக லட்சுமி மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். திருமணம் என்பது ஒரு புனிதமான உறவாக இருக்கிறது. உங்கள் எதிர்பார்ப்புகளை சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்ற பக்தி மற்றும் நேர்மறை ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். நல்ல மனதுடன் பிரார்த்தனை செய்யும் போது நீங்கள் விரும்பும் துணையை தாராளமாக ஈர்த்து அவர்களை பெறுவீர்கள். வெறுமனே காதல் என்று இல்லாமல் நல்ல குணங்கள், நல்ல ஆரோக்கியம், ஒத்துழைப்பு மற்றும் ஒரு நல்ல உறவுக்கு தேவையான பிற அம்சங்களை உங்கள் துணைவரிடம் தேடுங்கள். ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக கண்டறிய இந்த குணங்கள் மிக மிக முக்கியத்துவம். நீங்கள் ஒரு நல்ல துணையை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்றால் முதல் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நல்ல துணையாக இருக்க முடியும் என்பதை பாருங்கள். உங்களை மேம்படுத்துவதோடு உங்கள் வாழ்வில் இணக்கமான ஒரு நபரை ஈர்க்கும் ஆற்றலையும் பெறுவீர்கள். இந்த இருப்பதை உறுதி செய்து கொண்டு, அதாவது பிரார்த்தனை பக்தி, இந்த தேடலில் உங்கள் மனதை தெளிவாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை தெளிவாக அறிந்து கொண்டு அதற்கேற்றார் வர பதில் சொல்லுங்கள். முக்கியமாக ஒரு நல்ல குணமுடைய ஆணோ பெண்ணோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க நல்ல குணம் கொண்ட துணை அமைய நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்பதையும் அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டிய விபரத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். திருமணம், அதாவது திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. முக்கியமாக இந்த திருமணத்தை நினைத்து ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள். நமக்கு அமைந்துள்ள துணை நல்ல குணம் உள்ளவராக இருந்தால் அது சொர்க்கமே நம் இல்லத்தில் இருக்கும் என மிகையாகாது. நம்மில் பலர் விரைவாக திருமணம் ஆக வேண்டும் என தெய்வத்தை வேண்டிக் கொண்டு அதே நேரத்தில் நல்ல குணமுடைய பெண்ணோ அல்லது ஆணோ துணையாக வர வேண்டும் என வேண்டுவதில்லை. திருமணம் முடிந்து இல்லறம் எனும் அறத்தை புரிய அதாவது சாதாரண துணையாக இருந்தால் மட்டும் போதாது, அவர் நல்ல மற்றும் பிடித்த குணமுடையவராக இருப்பது மாபெரும் சிறப்பம்சத்தை கொடுக்கும். அது அவசியமாக இருக்கிறது. ஒரு நல்ல பெண்ணோ அல்லது ஆணோ அமைய நீங்கள் கண்டிப்பாக முக்கியமாக அந்த விதிமுறைகளை கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக எந்த ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என மனதில் நினைத்து கொண்டு அந்த மகாலட்சுமி மந்திரத்தை கூற வேண்டும். ஓம் ஹீம் கிளீம் கமல தாரண்யை மகாலட்சுமியை ஸ்வாஹா எனும் மந்திரத்தை முழு மனதார மனதில் நினைத்து கொண்டு கண்டிப்பாக அவர்களை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த ஆணோ அல்லது அந்த பெண்ணோ உங்களுக்கு கிடைப்பார்கள். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் மாலையில் வீட்டில் விளக்கேற்றி மகாலட்சுமி அம்மன் படத்தை வைத்து அதன் முன் சொல்லி வருவதால் நல்ல பலன் தரும். ஆண்கள் இந்த மந்திரத்தை மகாலட்சுமி பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டே 1008 முறை உச்சரிக்க வேண்டும். இதனை செய்துவிட்டால் போதும், உங்களுக்கு பிடித்த அந்த பெண் உங்களுக்கு மணமகளாக வருவார்கள். பெண்கள் மகாலட்சுமிக்கு மஞ்சள் எடுத்து சிறு சிறிதாக அர்ச்சனை செய்து கொண்டே அந்த மந்திரத்தை 1008 முறை உச்சரித்து ஒரு தட்டில் போடவும். இப்படி அர்ச்சனை செய்த மஞ்சளை பெண்கள் குளிக்கும் போது முகத்தில் தேய்த்து கொள்வது சிறந்தது. விரைவாக நீங்கள் நினைத்தவுடன் திருமணமாகவும் நல்ல குணமுள்ள பெண் கிடைக்க ஏங்கும் ஆண் இந்த மந்திரத்தை வார வாரம் உச்சரித்து வெள்ளிக்கிழமையில் உச்சரித்து வருவதோடு மகாலட்சுமி வாசம் செய்யும் அவருக்கு பிடித்த ஏலக்காய் 5 எண்ணிக்கையும் மஞ்சள் நிற உடைய ஒரு பெண்ணுக்கு வியாழக்கிழமையில் வழங்க வேண்டும். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இவ்வாறு செய்து வர எப்படிப்பட்ட ஆணோ அல்லது பெண்ணோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சிறப்பம்சத்தை தரவல்லது. ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர வேண்டும் அப்படி என்றால் மனதிற்கு பிடித்தவாறு இருக்க வேண்டும். இதுவே முறைப்படி அந்த ஆணும் பெண்ணும் மனதில் நினைத்து கொண்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என முழு மனதோடு, அதாவது முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். முக்கியமாக காதல் கலக்கும் ஆண்கள் கூட கணவர்களாக சறுக்கி விடுகிறார்கள். காதல் அவர்கள் காட்டும் ஆர்வமும் அன்பும் கல்யாணத்திற்கு பிறகு மறைந்து விடுவதாக பல பெண்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். திருமணத்திற்கு பின்பு ஏற்படும் சுமைகள் அவர்கள் இயந்திரத்தனமாகவே மாறிவிடுவதாக ஆண்கள் கூறுகின்றனர். இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல கணவன் தனக்கு வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என பெண்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதே போலத்தான் ஆண்களும் எதிர்பார்க்கிறார்கள். மாற்றம் ஒன்று மாறாதது என சொல்லி போல் மனிதர்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கின்றனர். அவர்களின் தனிப்பட்ட விருப்பம், காதல், அன்பு, ஆர்வம், தேவை, முக்கியத்துவம், மனநிலை என எல்லாமே மாறிக்கொண்டேதான் இருக்கிறது. அதனை மனதில் நினைத்து கொண்டு பெண்கள் நல்ல ஆண்களை, அதாவது நல்ல ஆண்களை தேர்ந்தெடுக்க விரும்புகிறார்கள். அதே போலத்தான் பெண்களையும் தேர்ந்தெடுக்க விரும்புகிறார்கள். ஆதலால் கண்டிப்பாக மனதை ஒருநிலைப்படுத்தி ஆன்மீகத்தில் ஈடுபட்டு, அதாவது இறைவனிடம் கேட்டு அதனை பெறுவதென்பது முக்கியத்துவம். அந்த இறைவனை, அதாவது அந்த இறைவனை நீங்கள் முழு மனதார நினைத்து வேண்டிக் கொண்டால் எவ்வளவு பெரிய பொருளாக இருக்கட்டும் அது உங்களுக்கு கிடைக்கும். குண்டலினி விழிப்புணர்வு நோக்கிய பயணம் உங்களுக்கு பெரும்பாலான விழிப்புணர்வை ஏற்படுத்தும். நீங்கள் குண்டலினி விழிப்புணர்வு அனுபவம் ஆணாக இருந்து உங்கள் துணையும் அதே செயல்முறையை அனுபவித்துக் கொண்டிருந்தால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பயணம் அதாவது வேறுபட்டது என்பதை புரிந்து கொள்வது அவசியம். ஆண் அமைப்பில் குண்டலினி செயலாக்கப்படும் விதம் பெண் அமைப்பில் இருப்பது போன்றது அல்ல. அதே போல நீங்கள் ஒவ்வொரு பெண்ணாக இருந்து உங்கள் துணையும் அதை அனுபவித்துக் கொண்டிருந்தால் உங்கள் அனுபவங்களில் உங்கள் வேறுபாடுகள் மற்றும் பொதுவான தன்மையில் இரண்டையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் நீங்கள் இருவரும் குழப்பமான முறையில் அல்ல, மாறாக இந்த செயல்முறை மிகவும் உணர்வுபூர்வமாக வழிபடுத்த முடியும் என சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.